புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர்வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் வாஸ்துரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செறிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க
மேடம். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு பாடல் வரிகளை நம்ம கேட்டிருக்கோம் மேடம். ஆனா நீங்க சொல்றது என்னன்னா, சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைனை யூஸ் பண்ணி யாரும் நமக்கு கீழே இப்படிதான் இருக்கும், நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், யாரும் உட்கார வேண்டாம், விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே சாத்தியம் அப்படின்னு உங்களுடைய வாஸ்து மூலமா நீங்க நிரூபிச்சு காட்டிக்கிட்டும் வரீங்க மேடம்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. ஆமாங்க,
அந்த வகையில உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம்.
சொல்லுங்க.
அதாவது வீட்டுக்குள்ள சங்கடம்னு ஒன்று வந்துட்ட பிறகுதான் நாங்கள் என்ன பண்றோம், யாரும் வரவங்க போறவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு, ஓ உங்க வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா, ஒரு வாஸ்து மீனை வாங்கி வைங்க உங்களுக்கு சரியாயிடும், இல்லைன்னா வந்து வாஸ்து பகவான் போட்டோவை வாங்கி வைங்க அப்படி சரியாயிடும் அப்படின்ற அந்த ஒரு ஐடியாவை கொடுப்பாங்களே தவிர வாஸ்துவை சரி பண்ணணும்னு யாருக்குமே தோணாது.
ம், நிச்சயமா
அதுவும் உங்களுடைய வாஸ்துன்னு சொல்லப்போனா இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ள வீடுன்ற முதல்ல அந்த கான்செப்டை கொண்டு வந்து வாழ்க்கையில பொருளாதாரத்தை வந்து உயர்த்தி நீங்க வெற்றியும் அடைய செய்ய வைக்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இதற்கான எந்த அதை வாஸ்துவை எப்படி நாங்கள் சரி பண்ணி எப்படி ஈஸியாக வளர்ச்சி அடையலாம் அப்படிங்கிறது குறித்து எங்களுக்கு கூட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது இந்த வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாஸ்து மீன் வாங்கி வைங்க, அல்லது வாஸ்து பகவானோட ஃபோட்டோ ஒன்று வைங்க, வாஸ்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அது போல் வைக்கும்போது அந்த வாஸ்து அப்படிங்கிறது சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையவே கிடையாது. வாஸ்துவிற்கு பரிகாரங்கள் கிடையாது. அதுவும் இருப்பியல்ல 16 திசைகள், 16 செல்வங்கள், 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக ஒவ்வொரு நாளும் அன்றாடம் ஒவ்வொரு இல்லங்களுக்கும் நேரடியாக செல்லும் பொழுது ஒவ்வொரு வீட்டோட வாஸ்துவின் அமைப்பு தான் உங்களுக்கு வந்து வாழ்வியலை பாதித்து கொண்டிருக்கிறது. உங்களோட பொருளாதாரத்தை மட்டுமல்ல, உங்களோட வாழ்வியலை, உங்கள் வீட்டில் வந்து ஒரு இறப்புகள் தொடர்ந்து நடக்குது அப்படின்னாலும் அங்கே வாஸ்து தான் நம்ம கவனிக்கணும். அது போலவே ஒரு திருமண தடை இருக்குது அப்படின்னாலும் வாஸ்துவில் என்ன பாதிப்பு இருக்குது, அந்த 16 திசைகளில் எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்கு, அதை எப்படியெல்லாம் சரௌண்டிங் வாஸ்துல எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நேரடியாக செல்லும் பொழுது சொல்லி கொடுக்குறேன். இதில் சென்ற வாரம் பார்த்த ஒரு வீட்டோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இறப்புகள் ஒரு 12 ஆண்டுகளாகிறது அவங்க அந்த வீட்டுக்கு வந்தது. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர் திடீர்னு இறந்துடுறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வருடங்களுக்கு பிறகு திரும்ப அங்கே குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு மகன் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அந்த வீடு உருவாக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இப்போ வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதனால எங்கள் வீட்டில் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஆண்கள் இறக்குறாங்க, எங்கள் வீட்டோட அமைப்பு என்ன பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மிஞ்சி இருக்கிறது அந்த குடும்ப தலைவி, அந்த அம்மாவும் அவங்களோட பெண் வாரிசு ஒரு மகள் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. அப்போ எங்களுக்கு வருங்காலத்தில் எங்களுக்கு ஒரு மருமகன் வரும்பொழுது அவருக்கு பாதிப்பு உண்டாக்குமா இந்த வீடு, அல்லது எனக்கு ஒரு பேரன் வரும்போது அந்த அவனுக்கு இந்த வீடு வந்து பாதிப்பை கொடுத்துருமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து வீட்டை ஆய்வு பண்ணும் பொழுது வீட்டை சுற்றி உள்ள மரங்கள் அப்படிங்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கேன். பாலுள்ள மரங்கள் அப்படிங்கிறதும் அதிக எடையுள்ள மரங்கள் அப்படிங்கிறதும் இது எல்லாமே கிராவிட்டி சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல மரங்கள் இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இருப்பியல்ல ரொம்ப முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது போலவே அங்கே மரங்கள் அப்படிங்கிறது பாதிப்புகள் அதிகம் கொடுக்கறதாகவும், ப்ளஸ் வந்து வடகிழக்கு கட்டான அமைப்பில் உள்ள ஒரு வீடு அப்படின்னாலும் காம்பவுண்ட் அப்படின்னாலும் சதுரம் செவ்வகமாக சரியாக இருக்கணும். அப்படி இல்லாத நேரங்களில் தான் அங்கே வந்து பாதிப்பு அப்படிங்கிறது உடனடி விஷயத்தை கொடுத்துருது. உடனே உடனே ஒரு நெகட்டிவான விஷயமாகட்டும் அது பாசிட்டிவாக இருக்கட்டும், அது வந்து சரியாக இருந்ததுன்னா நல்ல விஷயங்களையும், சரியாக இல்லைன்னா நல்லது அல்லாத விஷயத்தையும் கொடுத்துருது. அப்போ வடகிழக்கு கட்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அந்த வீடு இருக்கிறதும் ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற அமைப்பில் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வடகிழக்கில் வீட்டை ஒட்டி ஒரு 2-3 அடிகள்லேயே ஒரு தென்னை மரம் வளர்ந்த அமைப்பில் இருக்குது. அப்போ இது வந்து அதாவது அந்த இடத்துல டோட்டலாக அந்த வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரியில் இந்த மரமும் அந்த வடகிழக்கு கட்டான அமைப்பும் அந்த 22.5 டிகிரி கட்டானதுனால அந்த குடும்ப தலைவர் மற்றும் குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு இரண்டு நபர்களையும் அது வந்து உயிரிழப்பே கொடுத்துருச்சு. அதாவது இந்த வாஸ்து அப்படிங்கிறது இரண்டு விஷயங்களை பண்ணும். ஒன்று, பொருள் பற்றாக அந்த இடத்துல வந்து நமக்கு பாதிப்பு கொடுக்கும், அல்லது உயிர் பற்றாக நமக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும். இந்த நிலையில இந்த வீட்டில் வந்து பொருளாதாரம் நல்லாவே இருக்குது. நல்லா வீட்டுக்குள்ளே நிறைய நான் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்களை வந்து மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி நிறைய செலவு பண்ணி பண்ணியிருந்தாலுமே கூட சரௌண்டிங் வாஸ்து அப்படிங்கிறதுல அங்கே அடிபட்டு போச்சு. நிறைய மரங்கள், தேவையில்லாத விஷயங்கள் இருக்கிறதும், வீடு வந்து கட்டான வடகிழக்கு கட்டான அமைப்பில் இருக்கிறதுனாலும் உயிரிழப்பையே இந்த வீடு கொடுத்துருக்கிறது. அது போலவே அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து தென்மேற்கு பெட்ரூம் அப்படிங்கிறது ரொம்ப சிறிய அளவில் வச்சுட்டு படிக்கட்டை வந்து அது பக்கத்துலேயே போட்டு தவறான இடத்துல வந்து உள்ள படிக்கட்டு அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வந்து தவறான அமைப்பில் அமைந்து இருக்கிறதுனால இந்த உயிரிழப்பு அப்படிங்கிறது சடனாக உடனே வந்து அதை கொஞ்சம் நடக்க வேண்டிய விஷயத்த உடனடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த தவறான விஷயங்கள் வீட்டுக்குள்ளே அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதையும் நம்ம சுட்டி காட்ட முடிஞ்சது. அப்போ இதனால் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த கார்னரும் கட்டாகக்கூடாது. நான் நிறைய வெளிப்படையாக வாஸ்து வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். சரௌண்டிங் வாஸ்து எப்படிலாம் இருக்கணும், காம்பவுண்டுக்கும் வீட்டுக்குள்ளெல்லாம் எப்படி இருக்கணும், வீட்டுக்கு உள்ள ஒவ்வொரு ரூம்ஸும் எப்படி இருக்கணும், என்ன கலர்ஸ் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே நம்ம பயன்படுத்தணும், இது மாதிரி நேரடியாக நான் போகும்பொழுது எல்லா விஷயங்களையுமே நல்லா சரியாக சொல்லி கொடுத்துறேன். ஏன்னா அவங்க நம்ம ஒரு வீடு வந்து ஒரு கிளையண்ட் வந்து அவங்க வீட்டை வந்து செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது அவங்க மற்றவர்கள் வீட்டில் கூட இந்த வாஸ்து தவறு இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு புரிதலை கொடுத்துறோம். அப்போ இது போல் இருக்கிற வாஸ்துவின் தவறுகளுக்கு ஒரு வாஸ்து மீனோ வாஸ்து பகவான் ஃபோட்டோவோ நிச்சயமாக தீர்வு கொடுக்காது. அது போலவே அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்துவை சரி செய்தால் மட்டும்தான் வாஸ்துல தீர்வு எடுக்க முடியும். ஆனால் வாஸ்து பார்க்கறதுக்கே நிறைய பயம் வந்துடுது. வாஸ்து பார்த்த பிறகு அதை சரி பண்ணாமல் நிறைய நாட்கள் தள்ளி போடக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற நம்மளோட கான்செப்டில் நம்ம வந்து சின்னதாக ஒரு ரூமை வந்து ஒரு தூங்கக்கூடிய ஒரு அறையை, சயன அறையை சரியான சிங்கிள் ரூம் கான்செப்டில் ஒரு சிங்கிள் ரூமை வந்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறதும், அந்த இடத்துல இருந்து வாழ்வியலில் வந்து அடுத்தடுத்து மாறுதல்களை கொண்டு வரத்துக்கு சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, மலர் மருந்துகள், வழிபாடுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நேரடியாக செல்லும் பொழுது சொல்லி கொடுக்கறதுனால ஒவ்வொரு நாளும் விஸ்வரூப வெற்றியாளர்கள் சரவணாதேவி இருப்பியல் 369 உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல பிரபஞ்சத்திற்கு நன்றி, மகிழ்ச்சி. நற்பவி.
கண்டிப்பா மேடம், தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
மேடம், நாங்கள் தருமபுரியிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
மேடம் நர்சரி மேடம்.
சொல்லுங்க.
மேடம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு ஒவ்வொன்றும் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் மேடம்.
சரி,
எங்கள் வீட்டுக்காரருக்கு எங்களுக்கு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் செலவு வந்து அதிகமாக இருக்குது மேடம்.
சரிங்கம்மா.
செலவும் அதிகம், ஹாஸ்பிட்டல் செலவே தான் அதிகமாக இருக்குது.
வாஸ்து செக் பண்ணியாச்சுங்களா? உங்கள் வீடு வாஸ்து நம்ம செக் பண்ணிட்டோமா?
இல்லை மேடம், அதெல்லாம் ஒன்றும் பண்ணல.
வாஸ்துவை நம்ம வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து சொல்லி கொடுக்கறது வந்து வாழ்வியலில் ஒரு தன்னம்பிக்கைக்கும் ஒரு தைரியமாக ஒரு வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்து போகிறதுக்கு தான் நிறைய டிப்ஸு சொல்லி கொடுக்குறேன். நல்ல விஷயந்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுது. ஆனால் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி 16 திசைகள் என்ன பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்கிற புரிதலை கொண்டு வந்து அதற்குண்டான முயற்சி எடுத்து கரெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா 100% வெற்றி எல்லா விஷயத்துலையுமே நிச்சயமாக கிடைக்கும். இதில் குறிப்பாக உங்கள் வீட்டில் உங்களோட கணவருக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு அதிகமாக இருக்கிறது, மருத்துவ செலவுகள் நிறையா ஆகுதுன்னு சொல்லும் பொழுது வடமேற்கு மேற்கு அப்படிங்கிற ஒரு 22 டிகிரியும் தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு 22 டிகிரியும் நம்ம செக் பண்ணணும். இந்த 45 டிகிரி அந்த இடத்துல சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து பெரிய அளவில் மருத்துவ செலவுகளும் தொடர்ந்து வந்து ஆண்கள் வந்து நோய்வாய்ப்படுற ஒரு வாய்ப்பையும் இந்த இரண்டு திசைகளும் 45 டிகிரியும் கொடுத்துரும். அதனால இது வந்து உங்கள் இடத்துல வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத செக் பண்ணி அந்த 45 டிகிரியை நம்ம சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக ஆரோக்கியம் மேம்படுமா. நற்பவி, நன்றி.
விரைவில் குணமடைய வாழ்த்துக்கள் அம்மா. நற்பவி, அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம்மா.
வணக்கம்மா, என்ன கேள்விமா மேடம் கிட்ட நீங்க கேட்கலாம்.
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி வணக்கம் மேம். உங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
எனக்கு கிணறு போடுறதுக்கு தென்கிழக்கு வடகிழக்கில் வந்து இடம் இல்லை மேம். அதனால தென் பக்கம் போடலாமா? வீட்டு வாசல் வந்து தலைவாசல் வடக்கு வாசல்.
எந்த வாசலா இருந்தாலும் சரி தென்கிழக்குல போடக்கூடாது. ஒரு கண்ணு இடம் இல்லைன்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு மாறிட வேண்டியது தான்.
இடம் இல்லையே மேம், வடகிழக்கில் இடம் இல்லையே மேம்.
அதாவது கண்ணை கொண்டு போய் நெஞ்சில் வைக்கிற மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிற கதை. அது எடுபடாது, நிறைய தவறுகளை கொடுத்துரும், உயிரிழப்பை கூட சம்டைம்ஸ் கொடுத்துரும், கேன்சரை உருவாக்கி கொடுத்துரும். தென்கிழக்கு பாதிக்கப்படும் போது கவனம் தேவை. இந்த மாதிரி எங்களுக்கு இடம் இல்லை, போரை வந்து தென்மேற்கில் போட்டுக்கலாமா வடமேற்கில் போட்டுக்கலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த அந்த விஷயங்கள் எந்தெந்த 22, அதுவும் துல்லியமாக இருப்பியல்ல எந்தெந்த செப்டிக் டேங்க்னா எந்த 22 டிகிரியில் இருக்கணும், சம்புனா எந்த 22 டிகிரியில் இருக்கணும், போர்வெல் எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணித்து தான் நாங்கள் செய்து கொடுக்குறோம். அதனால் வந்து நீங்கள் சொல்கிறது ஜென்ரல் வாஸ்தில் பேசிக் வாஸ்தில் கூட தென்கிழக்கில் கிணறு அப்படிங்கிறது தவறான அமைப்பு, அதை தவிர்த்துக்குங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்துராண்டாலே அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம்.
நற்பவிம்மா.
நல்லதுமா.
எனக்கு ரொம்ப ரொம்ப
நற்பவி சொல்லுங்கம்மா.
உங்க கேள்வியை கேட்கலாமா?
சொல்லுங்க
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா லைன் கிடைச்சதுல.
சொல்லுங்க, புரியல.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம்.
சரி, மகிழ்ச்சி, சொல்லுங்க.
பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க மேடம், அதுக்காக கேட்கலான்ட்டு தான் போட்டேங்க மேடம்.
நீங்கள் கேட்குறது சரியாக விளங்கலை, சரியாக கேளுங்க, தெளிவாக கேளுங்க.
ஆ எங்கள் பையனுக்கு.
மகனுக்கு கல்யாணம் ஆகலையா, அதனால இப்போ அது என்ன பண்றது?
ம், சரி. அதாவது உங்கள் வீட்டோட வடகிழக்கு கிழக்கு 22 டிகிரி எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். அது போலவே தென்மேற்கு மேற்கு 22 டிகிரி, இது ரெண்டும் செக் பண்ணும் பொழுது திருமண தடைக்கு என்ன காரணம், ஏன் திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துடலாம். பிறகு அதற்குண்டான முயற்சி, அதை சரி பண்ணிட்டு முயற்சி எடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மகனுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இதற்கு நீங்கள் எல்லாருமே இது வந்து இப்போ இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் வந்து பொருளாதாரத்துக்கு மட்டும் இல்லை, பணத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுக்குமே நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அதில் வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சுருங்க. தண்ணி வச்சுட்டு உங்களோட சுண்டு விரலை அந்த தண்ணியில் வைக்கணும். பிறகு அதற்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அதில் ஏலக்காயோட உள்ளே இருக்க அரிசி மட்டும் ஒரே ஒரு ஏலக்காய் அரிசி போடணும். ப்ளஸ் வந்து ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி போட்டுட்டு, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகம், இப்போ இது போல் போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுட்டு ஒரு துளசியும் இலையும் போட்டுடணும். இது எல்லாமே ஒவ்வொரு கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். அது போல் வச்சுட்டு நம்மளோட சுண்டு விரல் வந்து புதனோட விரல் அப்படின்னு சொல்லுவோம். புதனை ஆக்டிவேட் பண்ணும்போது புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதப்ப புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து கம்யூனிகேஷன், நமக்கு வந்து எல்லா வளங்களையும் கொடுக்குற கிரகம். இது போல் நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரே ஒரு செம்பருத்தி பூ, ஒற்றை இதழ் செம்பருத்தி பூவும் போட்டுருங்க. ஏன்னா ஒற்றை இதழ் செம்பருத்தி, இந்த சிகப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனோட மூலாதார சக்கரத்திலே ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு கலரு. அதனால் அதையும் போட்டுட்டு உங்களோட சுண்டு விரலை அந்த தண்ணீரில் வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்தில் பதிய வைங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கறதுல எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நீங்கள் வந்து நினைக்கும் பொழுதும் மனசுக்குள்ளே சாண்டிங் பண்ணும் பொழுதும் அந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். பிறகு இதை நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து மனசுக்குள்ளே பிரார்த்தனையோடு இதை செய்துட்டு அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி குடிச்சிடணும். இது போல் நீங்கள் வந்து தொடர்ந்து 11 நாட்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன தடை இருக்கோ அந்த தடையை சரி செய்வதற்குண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு வாஸ்துனால தான் உங்களுக்கு உங்களோட மகனோட திருமணம் தடைபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அல்லது உங்களுக்கு ஜாதகப்படி உங்களுக்கு வந்து அவருக்கு வந்து இப்போ வந்து டைம் சரியில்லாமல் இருக்குன்னா அதற்குண்டான காலகட்டம் வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் வருவதற்குண்டான நல்ல விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அது போலவே பணம் அப்படின்னா பணம் தடையாக இருக்குது அப்படின்னாலும் இதை பண்ணலாம். பணத்துக்கு வந்து நல்ல உழைப்பு நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நமக்கு வந்து பணமே வரமாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பணம் வரும்.
அல்லது நல்ல ஒரு வேலை கிடைக்கல, இது மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும், அல்லது உங்கள் உறவுகளுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா உறவுகள் சரியாகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும், உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியே இல்லை, எப்போவுமே ஒரு நிம்மதியற்ற நிலையில் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைத்தால் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக நினைத்து இந்த பிரார்த்தனையை பண்ணிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கும் பொழுது இந்த மேனிஃபெஸ்டேஷனில் இந்த தண்ணீர் வந்து அந்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான எனர்ஜியை வந்து இந்த யூனிவர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நீங்கள் அருந்தும் பொழுது நிச்சயமாக உங்கள் உடம்புக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தடையாகுது அப்படின்னா நம்ம தான் அதற்கு காரணமாக இருக்கோம். ஏன்னா உன் வாழ்க்கை உன் கையில், நம்ம அடிக்கடி நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ இது நமக்கு நாமே தடையாக என்ன விஷயத்தில் இருக்கோம் அப்படிங்கிற புரிதலையும் நம்ம என்ன குணங்களை எல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல புரிதலும் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து அந்த தடை உடைக்கப்படும் பொழுது உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்கும். இது வாஸ்துக்கும் சரி, உங்களுக்கு எந்த விஷயத்தில் தடைகள் தாமதங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னா இது போல் பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்லது நடக்கும். செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக 100% வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய பல டிப்ஸில் இதுவும் ஒரு டிப்ஸு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம். தென்காசி மாவட்டம்.
நல்லதுமா நற்பவி, நீங்க உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நான் அந்த தென்காசி மாவட்டம்.
சொல்லுங்க.
அந்த வாசல், அந்த வடக்காத்த வாசல்.
ம்,
அந்த என் வீட்டுக்காரருக்கு எனக்கு அடிக்கடி உடம்பு பைத்தியம் தான் கேட்கும்.
நிச்சயமா உங்க வீட்டோட தென்கிழக்கு பகுதி கவனிக்கப்பட வேண்டிய பகுதி. அந்த இடத்துல வந்து என்ன இருக்குன்னு செக் பண்ணி சரி பண்ணிங்கன்னா நிரந்தர தீர்வு. ஏன்னா இந்த நோய்கள் அப்படின்னாவே நமக்கு இது இன்னைக்கு வந்து எதிர்பார்க்காம நிறைய நோய்களை வந்து இன்னைக்கு சொல்றாங்க. அதனால வந்து கவனிச்சு சரி பண்ணிருங்க. வாஸ்து வீட்டில் ஏற்படுகிற நோய்களுக்கும் காரணம் வாஸ்து தான். அப்போ இந்த புரிதல் இருக்கும் பொழுது நீங்கள் தென்காசியில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணினால்தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதனால வீட்டை இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிக்கோங்கம்மா, நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா நற்பவி. மேடம், இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ அழைச்ச காலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு தான் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேடம்.
நிச்சயமா
இப்போ இந்த தென்கிழக்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னா அது எவ்வளோ நாள்ல அந்த பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன் அதை கேட்குறேன்னா கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக.
அப்படியெல்லாம் இதில் சொல்லவே முடியாதுங்கம்மா. உடனே சில பேருக்கு கொடுத்துருது, சில பேர் கொஞ்சம் நாட்கள் கழிச்சு தெரியுது. நான் ரொம்ப நாள் கழிச்சு வருது அப்படின்னா தீராத நோய்களாக கேன்சர் இந்த மாதிரி வந்துடுது. நிறைய இன்னைக்கு வந்து பார்க்க முடியுது. இந்த நோய்களுக்கு காரணம் வாஸ்து தான் அப்படிங்கிறத. இதில் வந்து வெளிப்புற வாஸ்துல நம்ம சரி பண்ணுறதுலேயே ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வாஸ்துவை கரெக்ட் பண்ணிட முடியும். அது போலவே வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நமக்கு உடனே ஒரு பாதுகாப்பு. நம்ம வந்து எவ்வளோ பெரிய வாஸ்து தவறுகள் நம்ம வீட்டில் இருந்தாலுமே அந்த வாஸ்து தவறுகள் நமக்கு வந்து உடனடியாக நம்மளால் சரி பண்ண முடியாது. வாஸ்து தான் நம்மளுக்கு பிரச்சனை அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டா கூட வாஸ்து ஒரு கன்சல்டன்ட் கூப்பிட்டு நம்ம வந்து செக் பண்ணிட்டா கூட சரி பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும் அப்படின்னா உடனடி தீர்வு கொடுக்கக்கூடியது வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற நம்மளோட இருப்பியல் சப்ஜெக்ட். இதில் வந்து நம்ம வந்து உடனடி பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்தது நோய்கள் எவ்வளோ, நோயோட தாக்கம் எவ்வளோ வீரியமாக இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து அந்த பாதிப்பு வந்து உடனடியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த எனர்ஜி சப்ஜெக்ட் இந்த நம்ம வந்து ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது அந்த இடத்தோட எனர்ஜி, அந்த இடத்தோட ஆற்றல் அப்படிங்கிறது சரியான திசையில் நம்ம அமைத்து அந்த இடத்துல தூங்கும் பொழுது ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த உடல் உபாதைகள்லேருந்து தீர்வு கிடைக்கிறதும், புதியதாக எந்த ஒரு தீவிரமான நோய்கள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு பாதுகாப்பு வளையம் தான் இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட். இது நோய்கள் மட்டுமில்லை, எவ்வளோ பொருளாதார நெருக்கடியில் இருந்தாலும், எவ்வளோ கடன் பிரச்சனைகள்ல இருந்தாலும், அல்லது உறவுகளுக்குள்ள பிரச்சனை, பலவிதமான வாழ்வியல் என்ன இருந்தாலுமே அதில் தீர்வு அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட். இது வந்து வாஸ்துல வந்து எல்லாமே இடித்து சரி பண்ணினால்தான் நிரந்தர தீர்வு. ஆனால் நம்மளால் வந்து உடனடியாக ஒரு படிக்கட்டு தவறாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து உடனே நம்மளால் அந்த படிக்கட்டை இடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு படிக்கட்டு இடிக்கணும்னா அதுக்கு ஒரு அது குறிப்பிட்ட திசையில் ஒரு வடகிழக்கில் ஒரு படிக்கட்டு இருக்குது அப்படின்னா அங்கே சுத்தமாக பணம் அப்படிங்கிறதே இருக்காது. பொருளாதார தடை அப்படிங்கிறது பெருமளவில் அந்த குடும்பத்தை பாதிச்சுட்டு இருக்கும். அப்போ அங்கே போய் அதை இடித்து சரி பண்ணுறதுக்கு உண்டான பொருளாதாரமும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே எல்லாம் இழப்புகள் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். அது போலவே பயம், விரக்தி அப்படிங்கிற மனநிலையில இருக்கும் பொழுது அங்கே வந்து அதை கவனிக்கவே மாட்டாங்க. வாஸ்து சரியில்லைன்னு தெரிஞ்சால் கூட மீண்டும் மீண்டும் அந்த பாதிப்புக்குள்ளேயே போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்குவாங்க. ஆனால் நம்ம இருப்பியல் படி ஒரு இடத்த செக் பண்ணி சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். பிறகு ஒவ்வொன்று அவங்க அந்த இருக்கிற சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்த பிறகு ஒவ்வொரு கரெக்ஷனையும் நம்ம செய்து நம்மளோட அடுத்த வம்சத்திற்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல வாஸ்து பலமுள்ள ஒரு வீட்டை நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கி கொடுத்துருக்கோம். இதுதான் ஒவ்வொரு நாளும் நான் செய்து கொண்டு இருக்கக்கூடிய வாஸ்து ஆலோசனை. இதில் வந்து நாங்கள் இருந்து உட்காந்த இடத்துலயே நாங்கள் வந்து பிளானை கொடுத்தா வாஸ்து கரெக்ஷன் பண்ணிடுறோம் அப்படிங்கிறதும், நீங்கள் வந்து அதனால வந்து நான் வந்து கிரகங்களை வச்சு வாஸ்து கரெக்ஷன் பண்ணிடுறோம் அப்படிங்கிறதான் கதை நடக்காது. எந்த வாஸ்து கன்சல்டண்ட்டாக இருந்தாலும் உங்கள் இடத்துக்கு நேரடியாக வரணும். நேரடியாக வந்து வீட்டை செக் பண்ணி நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய நபராக அவர் இருக்கணும். அதுலேயும் அனுபவம் வாய்ந்தவராக இருக்கணும். இதெல்லாம் வந்து புரிதலை கொண்டு வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு, என்ன விஷயத்துக்கு என்ன திசை பாதிக்கப்பட்டிருக்கணும், ஒவ்வொரு வகுப்பு எடுப்பது போல் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லி கொடுக்குறேன். அப்போ வாஸ்து தான் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற புரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனடியாக வாஸ்து கன்சல்டேஷன் எடுத்துட்டு அந்த வாஸ்துவை கரெக்ட் பண்ணுறதுக்கும், அதற்கு முன்னாடி வாஸ்துவை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்குறதுக்கு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அந்த இடத்துல தூங்குறதுக்கும், அதற்குண்டான மலர் மருந்துகளையும், ஏன்னா எண்ணம் தான் வாழ்க்கை. அந்த எண்ணம் வந்து நமக்கு வந்து ஒரு தோல்வி, பயம், விரக்தி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அடுத்தது முன்னோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதில்ல. அப்போ நம்மளோட மனநிலை மகிழ்ச்சியாக மாறுவதற்கும், நம்ம என்ன சூழ்நிலையில் தடை இருக்கோ அந்த தடை நீங்குவதற்கும் மலர் மருந்துகளும், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, வழிபாடுகள் இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுக்குறேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, நிச்சயமான ஒரு வெற்றி பாதை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் என்னைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அருமை மேடம். ஆண்டாள் அழகர் வாஸ்து அப்படிங்கிறது மூலமா 360 டிகிரி ப்ரொடெக்ஷன் கொடுத்து ஒரு தாயின் கரிசனத்தோட எல்லாருமே கவனிச்சுட்டு இருக்கீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
இறைவனுக்கு நன்றி. நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நேரடியாக நானே வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் வீட்டோட வடக்கு திசை ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து 16 திசைகளை செக் பண்ணி உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்குண்டான வாய்ப்பை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. அந்த வகையில் வாஸ்து பயணம் இந்த வாரமும் எனக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி. நற்பவி. யோகி ராம் சுரத்குமார்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.